நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
அப்படி மிரட்டலா நிக்கி அந்த கருப்பு கலருக்கு அதுக்கும் கிரிட்டா நிறைய பேரோட கனவு கார் அப்படின்னு சொல்லலாம்.
Black கலர் கருப்பு கட்டி வைரம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஹியூண்டாயில கிரிட்டா, நிறைய பேரோட கனவு கார் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் Black Panther, சும்மா Black கலர்ல வண்டி சும்மா வேற லெவல்ல SX variant வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ரவீனாட்ட தான் கேட்கணும். ரவீனா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கணா? நல்லா இருக்கீங்களா?
எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்?
நல்லா போயிட்டு இருக்கு.
சூப்பர்ண்ணா.
சிங்கிள் ஓனர்ல எட்டு வந்திருக்கோம். நம்ம எப்போ எடுக்கிற மாதிரி சிங்கிள் ஓனர்ல எட்டு வந்திருக்கோம்.
ஒரே ஓனர் முக்கியமா.
Black கலர் கருப்பு கட்டி வைரம்.
ஏற்கனவே ஒரு பிரீஸா போட்டிருந்தோம் இதே மாதிரில, அதுக்கப்புறம் அப்டேட்டடா இப்ப கிரிட்டா எடுத்திருக்கோம்.
ஆமாம், பிரீஸாக போட்டிருந்தோம். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில். ஆமாம், கிரேட்டாக எடுத்திருக்கோம். டீசல் வண்டி, SX variant.
ஓகே, SX யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோம் அந்த வண்டி? அந்த ஓட்டி பார்த்தா எப்போ அருமைனா அருமை அப்படி இருந்துச்சு. கண்டிப்பா எடுக்கிறவங்களுக்கு ஒரு லக்கி, கண்டிப்பா அப்படிப்பட்ட வண்டி தான்.
கண்டிப்பாக பிக்கப் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருந்துச்சு. அந்த வண்டி மாடல் டீட்டெயில்னா
2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
லொக்கேஷன் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் ரோட்டு மேல மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்டு பக்கமே தான் வந்து நம்ம ஜெயமாருதி ஆட்டோகன் ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. வண்டி அப்படியே லுக்கை பாருங்க, நீங்க வாங்கவே வேணாம். இந்த லுக்கை பார்த்தாலே எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட வண்டி. இதுக்கு ஃபைனான்ஸ் எவ்வளோனா கிடைக்கும்
ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 லட்ச ரூபா வரை ஃபைனான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு 5.5 to 6 வரை கிடைக்கும்.
பாருங்க, 5.5 to 6 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
ஃபைனான்ஸே கிடைக்கும்.
வண்டியோட லுக்கை பாருங்க. ஃப்ரண்ட் சைட்ல ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்டு, டிஆர் எல்லாமே உங்களுக்கு எல்இடில இருந்து வந்துருது. அப்படி மிரட்டலா நிக்கி அந்த கருப்பு கலருக்கு அதுக்கும் அப்படி பல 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 பலன்னு அப்படி பாலிஷ் போட்டு விட்டுருக்காங்க. அப்படி பார்த்த உடனே நமக்கே எடுத்துருவோமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்திருக்கு.
பிரிசாவோட தோரணையாக இருக்குது.
பிரீசா என்ன பிரீசா, நீங்க வேற.
பிரிசா
கிரிட்டாக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு. இந்த வண்டியோட மாடல்னா
2016 சிங்கிள் ஓனரு.
ஒரே ஓனரு.
ஆமாம், 4 வீலும் அலாய் வீல் வந்துடும். டயர் எல்லாமே 60%க்கு அப்போ இருக்குது.
சூப்பர். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது நிறைய பேர் நம்ம ஷாப் வீடியோல போடும்போது நிறைய பேர் இண்டிவிஜுவலா எனக்கு செப்பரேட்டா நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, தனியா எனக்கு ரிவ்யூ பண்ணுங்க, தனியா ரிவ்யூ பண்ணுங்க எப்படி இருக்குன்னு அப்படின்னு கேட்டாங்க.
4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
Air bag, double air bag வந்துடும்.
AC automatic climate control AC, ஸ்டேரிங்கில் volume கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும்.
okay, இன்டீரியர்லாம் பாருங்க. கிலோமீட்டர் என்னென்ன போயிருக்கு?
1,36,000 கிலோமீட்டர், 136 ஓடி இருக்கு.
ஓகே, 136. இந்த வண்டிக்கு ரேட்டு என்ன சொல்ல போறோம்?
மிரர் எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட், மோட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துடும்.
வந்துடும். மிரர் லைட்டு எல்லாமே வந்து வந்துடும்.
எல்லாமே வந்துடும். இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து 1 இயர் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
இன்சூரன்ஸ் 1 இயர் போட்டே கையில் கொடுத்துடலாம்.
1 இயர் போட்டு கையில் கொடுத்துடலாம். அதுவும் 6 லட்ச ரூபா ஐடி வேல்யூவோட போட்டு கொடுத்துடலாம். 6 லட்ச ரூபா ஃபைனான்ஸ் வேணாலும் போட்டு கொடுத்துடலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,80,000 ரூபா தான்.
6,80,000 சொல்கிறோம், அதுலேயே குறைச்சி பேசலாம்.
ஆமாம், நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன்.
அப்போ ஒரு சின்ன அமௌண்ட்டை கையில் வச்சு வண்டியை எடுத்துடலாம்.
ஆமாம், சின்ன அமௌண்ட் இருந்தால் போதும், கிரியேட்டாக எடுத்துடலாம்.
ஸோ கிரிட்டா மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் மார்க்கெட்ல நீங்க எங்க வேணா தேடி பாருங்க. ஒன்ஸ் நீங்க ஒரு நேரம் ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் ஷோரூம் இந்த வண்டிக்காக விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டி வாங்கின திருப்தி கண்டிப்பா இருக்கும். ஸோ இந்த வீடியோ புதுசா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லுங்க, கண்டிப்பா கம்மி பிரைஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே வந்துட்டே இருக்கு. நன்றி.